சரி, நான் வந்து என்ன ஒரு விஷயம் சொல்றேன்னா, இது எனக்கு மட்டும் கிடையாது, பர்சனலா ஒவ்வொரு பாபா குழந்தைங்களுக்கும் நான் விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். அது என்ன அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இங்க பாருங்கப்பா, சின்ன சின்ன டவுட்டு கேட்பாங்க. எப்படி யோகா பண்றதுன்னு தெரியல, எனக்கு முரளி எப்படி படிக்கிறதுன்னு தெரியல, பிரம்ம பாபாவா சிவ பாபாவா, ஆனா நான் நாலேஜ்ல இருக்கேன், நான் கிளாஸ்க்கு போறேன், நான் யூடியூப்ல பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறைய பேர் டவுட் கேட்டுட்டே தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல அப்படின்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க முரளியை ஒழுங்கா படிக்கணும் அப்படிங்கிற கைடன்ஸ் தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கொஷினுக்கும் நம்ம ஆன்சர் கொடுக்கக்கூடாது. ஸோ நம்மளோட வேலை என்ன, ஒவ்வொரு பிகேயோட வேலை என்னன்னா செவன் டேஸ் கோர்ஸ் சொல்லி கொடுக்கறது. அதையும் மீறி ஏழு நாள் வகுப்பு வந்து நீங்க ஆன்லைன்ல தான் காமிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்க தான் சொல்லி கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. உண்மையிலேயே அவங்களுக்கு சிவன் மேல அன்பு இருந்தா அவங்க பாபாவோட சென்டருக்கு போகணும், நேரடியா போகணும். அதுதான் ஸ்ரீமத். இந்த யூடியூப்ல கத்துக்கிறது, இந்த ஆன்லைன்ல கத்துக்கிறது தான் சும்மா சாக்கு போக்கான வேலை. ஒவ்வொரு உங்க உங்க லைஃப்ல சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நான் பிகேக்கும் நீங்க கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் வந்து அப்பாவோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்து கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. மற்றபடி எல்லா சீனியர் சிஸ்டர்ஸ் பார்த்துப்பாங்க. அதுக்குதான் அவங்க இருக்காங்க. நம்மளே எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையவே கிடையாது. நம்மளோட வேலை என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அன்னையானிகளை பாபாவோட யஜ்யத்துக்கு அனுப்பணும், சிவ பாபாவோட யஜ்யத்துக்கு, சிவபாபாவோட சென்டருக்கு அனுப்பணும். அதுதான் நம்மளோட வேலை, சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் நான் தான் செய்யறேன், நான் தான் உங்களுக்கு செவன் டேஸ் கோர்ஸ் கொடுக்குறேன். ஆன்லைன்ல ஆன்லைன்ல கத்துக்கிறது தப்பு கிடையாது, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. உண்மையிலேயே சிவபாபா மேல அன்பு ஒரு ஆத்மாக்கு இருக்குதுன்னா அந்த ஆத்மா கண்டிப்பா பாபாவோட சென்டர்ல போய் தான் கத்துக்கணும். நியமம் அதுதான். அங்க இருக்கக்கூடிய senior sisters white colour dress போட்டிருப்பாங்க பாருங்க, நம்ம தாதிங்களோ தீதிகளோ சின்ன சிஸ்டரோ, அவங்க கத்து கொடுக்கறது தான் சரியான முறை. மீதி வந்து நம்ம சொல்றது எல்லாமே ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு விஷயம் இப்படி இருக்குங்க, நீங்க போங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும், சரிங்களா? அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட டவுட்டு கேட்குறாங்க அப்படின்னா செவன் டேஸ் கோர்ஸ் போய் அட்டன் பண்ண சொல்லுங்க. அதையும் மீறி உங்களுக்கு நிறைய டவுட் வருதுன்னா ஜஸ்ட் கீப் குவாய்ட். நீங்க எந்த ஆன்சருமே சொல்லாதீங்க. அவங்கள தயவு செஞ்சு ஒவ்வொரு நான் பிகேவோ இல்லை புதுசா வந்த பிகேவோ நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பாபா குழந்தையும் பாபாவோட சென்டருக்கு அனுப்புங்க. அதுதான் நம்மளோட வேலை. அங்க போய் அவங்க கத்துக்கணும். அவங்கெல்லாம் செல்ஃபா அங்க உட்காந்து யோகா பண்ணணும், அங்க உட்காந்து முரளி படிக்கணும். ஸோ பிரம்மகுமாரி டிஎன் சேனல்ல லைவான முரளி அவங்க கேட்கணும். இதுதான் ஸ்ரீமத், ஓகேங்களா? ஒவ்வொரு விஷயமும் அவங்க டவுட்டு கேட்குறாங்க, நீங்க ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா டவுட்டு வந்துட்டே தான் இருக்கும். ஸோ டவுட்டு கேட்கறது ரொம்ப ஈஸி, ஆன்சர் பண்றது ரொம்ப ஈஸி. நான் அது வந்து தப்பு சொல்லலை. எனக்கு என்னன்னா, இது நான் என் பர்சனல் லைஃப்ல நான் கத்துக்கிட்ட விஷயம். ஒரு ஆத்மாக்கு நீங்க சொன்னா அதை சொல்லிட்டே தான் இருப்பீங்க. நான் தப்பு சொல்லலை. புதுசா வந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற கைடன்ஸ், ஒவ்வொரு நான் பிகேவும் பிகே ஆகுறாங்க, புது பிகேவா இருக்காங்க, பத்து மாசம் பிகேவா இருக்காங்கன்னா அவங்கள பாபாவோட சென்டருக்கு போக வைக்கணும்.
நீங்களே எல்லாமே தலையில இழுத்து போட்டு செய்யறதுங்கிறது அது உங்களுக்கு தான் சிரமம். நம்ம நம்மளோட வேலை வந்து ஒவ்வொரு நான் பிகேவையும் அப்பாவோட அப்பாவோட சென்டருக்கு அனுப்புறது தான் நம்ம வேலை. இங்க பாருங்க, இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம் ஆத்மா பரமாத்மா பத்தி. ஸோ இந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கூகுளில் போயிட்டு Anna Nagar Brahmakumari centre brain phone பண்ணுங்க. ஃபோன் பண்ணீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எங்க உங்க வீட்டு பக்கத்துல சென்டர் இருக்குன்னு. சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாமே ஆன்லைன்லயே சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து இது ஒரு லேசினஸா ஃபாலோ பண்றாங்க. அது என்னன்னா வீ வெளியே போறது கிடையாது, பாபா சென்டருக்கே போறது கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, பாபா சென்டருக்கு போகணும், அப்பாவோட வைப் அங்க இருக்கு, அவங்க போக அங்க போய் சாப்பிடணும், சிவனோட சேவை அங்க செய்யணும். அதுதான் நம்மளோட மோட்டிவேஷனா இருக்க முடிஞ்சு நம்மளே எல்லாமே இழுத்து போட்டு செய்யறதுக்காக இது கிடையாது. ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையை தான் நம்ம செய்ய முடியும். ஸோ ஃபுல் டைம் அதுக்காகவே இருக்கக்கூடிய சகோதரிகள் அங்க இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நான் பிகேவும் பிகே ஆகிற சான்ஸ், ஒவ்வொரு நம்ம ஸ்டெப் எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ் போடுறோம், வீடியோஸ் போடுறோம், எல்லாமே எதுக்குன்னா அவங்கள அங்கே சென்டருக்கு அனுப்புறதுக்காக தான். நம்மளே எல்லாமே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம செய்யலாம், நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. பாபாவோட கோர்ஸ் எடுக்கலாம், நீங்க பாபாவோட ஞானம் சொல்லலை, எல்லாமே பண்ணலாம். But at last ninety percent அங்கதான் போய் அவங்க கத்துக்கணும், அங்க போய் தான் அவங்க கத்துக்கணும். அதுதான் ஸ்ரீமத்து. ஸோ அதையும் மீறி வாரம் ரெண்டு நாளாவது அங்க போகணும், சண்டே அண்ட் தேர்ஸ்டே. ஸோ மூணாவது விஷயம் வந்து பாபாவோட சேனல் இருக்கு, பிரம்மகுமாரி ஸ்டீன். இதுல வந்து அந்த குழந்தைங்களை முரளி கேட்க வைக்கணும். சிஸ்டர் அவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஒன்றரை மணி நேரம் அவங்க செலவு பண்ணி எக்ஸ்பிளைன் பண்றாங்க இந்த விஷயத்த. ஸோ அவங்கள அந்த அந்த முரளியை கேட்க வைக்கணும். தொண்ணூறு நாளைக்கு அந்த முரளி அவங்க கேட்கணும். எந்த டவுட்டா இருந்தாலும் தொண்ணூத்தோராவது நாள் அந்த கொஷினுக்கான ஆன்சர் இந்த முரளியை கேட்டாங்கன்னா அவங்களே ஆன்சர் சொல்லுவாங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டா போய் முரளி கேளுங்க. இல்ல நான் ஸ்ட்ரெயிட்டா போய் கேட்கறேன், எனக்கு சென்டர்ல புரியல, கீதா பாடசாலை தான் இருக்கு, வேகமா நடத்துறாங்கன்னா அது அவங்க மிஸ்டேக் கிடையாது. அதுக்குதான் பாபா சேனல் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த சேனல்ல முரளி நீங்க கேட்கும் போது you will understand. So ஒவ்வொரு புதுசா வரக்கூடிய நான் பிகேஸ்க்கு ஒவ்வொரு பாபா குழந்தைங்களும் இந்த சேவையை நீங்க கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்மளே எல்லாமே முரளி நானே எடுக்கிறேன், செவன் டேஸ் கோர்ஸ் நானே எடுக்கிறேன், எல்லா டவுட்ஸும் நான் கிளியர் பண்றது ஜீரோ பர்சன்ட். அது வேஸ்ட், அது எஃபெக்டிவ் வேஸ்ட்ன்ற. ஓகேங்களா? ஸோ ரெண்டே ஆப்ஷன் தான். அவங்கள அங்க போய் கேட்க வைங்க, அதுக்கு உண்டான ஆன்சர் பியூட்டிஃபுல்லா முரளியில பாபா சொல்றாரு. இல்ல எனக்கு புரியவே இல்லைன்னா இந்த சேனல் அவ்வளோ அழகா சிஸ்டர் சொல்றாங்க. அந்த சிஸ்டர் பாபா மூலியமா சொல்லக்கூடிய அந்த முரளி பாயிண்ட் காதுக்கு இனிமையா இருக்கு. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கும் புரியாத மாதிரி பாபா முரளி தினமும் எடுக்கிறாரு. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இப்போ கேட்டிருந்தாங்கல்ல, பிரம்ம பாபாவை நினைக்கணுமா சிவனை நினைக்கணுமான்னு. நான் டெய்லி கிளாஸ்க்கு போறேன்னு சொல்றாங்க. ஸோ அது அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவங்களுக்கு புரியல. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த முரளியை கேட்க வைக்கணும். அழகா பியூட்டிஃபுல்லா ஒன்றரை மணி நேரம் முரளி. அப்ப இந்த முரளியில பாபா சிஸ்டர் மூலியமா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க யாரை நினைக்கணும் அப்படின்னு அதை கேட்க வைங்க.
ஸோ இப்படியா வந்து ஒவ்வொரு பிகே நான் பிகேவை ஒவ்வொரு பிகே பாலனை பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ஃபேமிலி. ஸோ இதுக்காகவே சரண்டரா இருக்கவங்களோட பாலனை இருந்தாதான் அந்த குழந்தையோட முன்னேற்றம் அதிகமா இருக்கும். ஸோ மாயா அதிகமா வருதுன்னு வாங்க. ஸோ மாயா எங்க இருந்தாலும் மாயா வரும். சென்டர்ல இருந்தாலும் மாயா வரும், வீட்டுல இருந்தாலும் மாயா வரும். மாயா மாயா வருது அப்படிங்கிறதுக்காக அப்படி கிடையாதுப்பா. ஒவ்வொரு பாபா குழந்தையும் சென்டர்ல போய் கத்துக்கிறது தான் நிரந் ஸ்ரீமத். ஓகேங்களா? அப்ப அந்த பாலனை கிடைச்சாதான் அந்த குழந்தையால நூத்தி எட்டுக்கு வர முடியும். சென்டரோட கனெக்ஷன் இல்லாம ஒரு குழந்தை வளருதுன்னா அது நூத்தி எட்டுக்கு வர முடியாது. ஸோ ஒவ்வொரு பிகேஸோட வேலையும் இதுதான். ஸோ இதை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. மற்றபடி நம்ம ஸ்டேட்டஸ் போடலாம், சாங்ஸ் போடலாம், பாபா பத்தி சொல்லலாம், நான் பிகே வேலை எல்லாமே பண்ணலாம். But we have the connection to Baba centre. அப்பதான் அந்த குழந்தைக்கு அங்க போனாதான் அந்த வைபு தெரியும். அந்த வைபு இருந்தா தான் அந்த குழந்தையால யோகா பண்ண முடியும், அந்த குழந்தையால நாலேஜை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் ஸ்ரீமத்து. இந்த ஸ்ரீமத்தை மீறக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஆடியோல நான் சொல்ல விரும்புறேன். தயவு செஞ்சு இது எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது எல்லா ஒவ்வொரு பிகேஸ்க்கும் இது வந்து புரியணும், நம்ம என்ன காரியம் பண்றோம், நம்ம எதுக்கு சேவை பண்றோம் அப்படின்னு எல்லா பிகேஸும் மனசார உணர்ந்து அப்பாவோட சென்டருக்கு நம்ம அனுப்புறதுதான் நம்ம வேலை. ஆ ஓகேங்களா அமிஷன்?